ராத்திரி சமையல் எல்லாம் முடிச்சுட்டு கிச்சனை நீட்டாக கழுவி தொடச்சி வச்சுட்டு வந்து படுத்துப்போம். ஆனால் காலையில் எழுந்து லைட்டை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் சிங்க் பகுதியிலிருந்து சில கரப்பான்பூச்சிங்க, சின்ன சின்ன ஈக்கள் ஓடி விழுவதை பார்த்து நமக்கு ஒரு நிமிஷம் மொத்த மனநிலைமையும் கெட்டு போகுங்க. இவ்வளவு சுத்தமாக நம்ம வச்சிருந்தோம், இதுங்க மட்டும் எங்கிருந்து தான் வருது, வில்ல வேற எங்கேயும் இல்லை, நம்ம சிங்கு தொட்டிக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு உங்களை என்ன வைக்கிறதுல. ஆமாங்க, அதுக்கு என்னங்க காரணம்? ஏன் சிங்கு வழியாக அந்த பூச்சிகள் வருது? அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களாவே ஆட்டோமேட்டிக்காக இந்த பூச்சிகள் வரதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். நம்ம பாத்திரம் கழுவும் போது கல்லுக்கு தெரியாத சின்ன சின்ன உணவு துகள்கள், எல்லை பிசுக்கு எல்லாம் சிங்கு குழாய்க்குள்ளே போய் நாள்பட இந்த கழிவுகள் எல்லாம் குழாயின் உட்புற சுவர்களில் படிந்து ஒருவித கெட்ட வாசனையை உருவாக்குங்க. இந்த வாசனை கரப்பான் பூச்சி போன்ற பூச்சிகளுக்கு இங்கே உங்களுக்கு தேவையான உணவு இருக்கு, உடனே இங்கே வாங்க என்று அது கூப்பிடும் அந்த அழைப்பை ஏற்றுத்தால் பாதாள சாக்கடை வழியா அவை நம் சிங்க் குழாய் மூலம் மேலே ஏறி வருகிறது. இதற்கு என்னதாக தீர்வு? அப்போ இது காலகாலமாக நடந்துக்கிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. இதுக்கு ஒரு சின்ன தீர்வு இருக்குங்க. இதற்கு தீர்வாக பலர் என்ன செய்வாங்க, கடைகளில் விற்கும் விஷத்தன்மை வாய்ந்த ஸ்ப்ரே அல்லது பவுடர்களை வாங்கி சிங்கில் போட்டு கொட்டுவாங்க. ஆனால் அது நம்ம ஆரோக்கியத்துக்கும் சுற்றுச்சூழலுக்கும் நல்லது இல்லைங்க. இதற்கு பதிலாக நம் சமையலறையிலே இருக்கும் ஒருவித மேஜிக் பவுடர், அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம சமையல் சோடா தாங்க. ஆமாங்க, கேக் செய்ய பயன்படுத்தப்படும் சமையல் சோடா ஒரு அருமையான கிருமி நாசினிங்க. அது மட்டும் இல்லாமல் துர்நாற்றம் போக்கி இதை எப்படி பயன்படுத்துவது என்று இப்போ நம்ம பார்ப்போங்க. ராத்திரி கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சிங்கை ஈரம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. முதல்ல ஒரு அரை கப் சமையல் சோடாவை எடுத்து சிங்க் குழாயில் லேராக கொட்டுங்க. அது கொட்டி முடிச்சப்பல அதுக்கு சப்போர்ட்டு, அதாவது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதனுடன் ஒரு அரை கப் கல் உப்பையும் சேர்த்து கொட்டுங்க. இப்போது ஒரு கப் வெள்ளை வினிகரை லேசாக சூடுபடுத்தி அந்த பவுடர் மீது ஊற்றுங்கள். ஊற்றிய உடனே பொஸ் பொஸ் என்று ஒரு சத்தம் கேட்டு நுரை பொங்கி வரும். பயப்படாதீங்க, அது ஒன்றும் இல்லைங்க. அது உள்ளே இருக்கும் அழுக்கையும் கொழுப்பையும் கரைக்கு ஒருவித ரசாயன விலைங்க. அப்படி ஒரு 15 நிமிடம் விட்டுவிடுங்கள். கடைசியாக ஒரு பாத்திரம் நிறைய வெள்ளிலை எடுத்து வேகமாக சிங்கு துளையில் ஊற்றிவிடுங்க. இந்த எளிய முறையை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறையாவது செய்து பாருங்க. சமையல் சோடா உள்ளே இருக்கும் கெட்ட வாசனையை முழுவதாக நீக்கிவிடும். வினிகர் குழாயில் படிந்திருக்கும் பிசுபிசுப்பான கொழுப்பையும் கரைத்துவிடும். உணவு வாசனை நிறை பிறகு பூச்சிகள் அங்கே வர எந்த காரணமும் இருக்காது. ஏன்னா உணவு வாசனை நின்ற பிறகு பூச்சிகள் அங்கே வரத்துக்கு எந்த காரணமும் இருக்காது. ஏன்னா எந்த வாடையும் இல்லை. வாடை இருந்தால் தான் அது என்ன செய்யும், நம்ம கிச்சனை நோக்கி வரும். அவை உங்கள் கிச்சன் பக்கமே வந்து என்ன செய்யாதுங்க, எட்டி பார்க்காது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா டிப்ஸ் நம்ம சேனலில் காத்திருக்கு. நன்றி, வணக்கம், பாய்.